வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 124வது புகழாகும். செந்தில்வாழ் இறைவனுடைய பாடலாகும். தனன தந்த தந்த தனன தந்த தந்த தனன தந்த தந்த தனதான கனிவீழுங்கனிந்து கிளிகோளும் தெரிந்து கதையளந்து பெண்கள் இளமேனி கடலில் உந்தும் உந்தும் ஒளியில் இன்பம் என்று கருதி கண் கவர்ந்து மனமேவி இனி வீழுங்கரும்பு ரசமறிந்திருந்த இளைய வண்டினங்கள் உறவாலே. இனி வீழுங்கரும்பு ரசமூறிந்திருந்த இளைய வண்டினங்கள் உறவாலே. இறைவனுன் பதங்கள் அரியதென்றறிந்தும் இனி வணங்க புந்தி தெரிவேனோ. பனி வீழுங்கவின்கொள் அழகு கங்கை இந்து பரிவுடன் சிறங்குள் உமை தேவ பரமனும் பணிந்து தொழுக குன்றுரைந்து பகரு நன் சொல் கொண்ட குருநாதா. பரமனும் பணிந்து தொழுக குன்றுரைந்து பகரு நன் சொல் கொண்ட குருநாதா. முனிவீலங்க சென்ற உணர்கள் அஞ்சி வெம்ப முனையில் அங்கெறிந்த மரரோடே முளையும் இன்ப துன்பம் எழுக நன்றளந்து முடிவில் செந்தி நிற்க பெருமாளே. முளையும் இன்ப துன்பம் எழுக நன்றளந்து முடிவில் செந்தி நிற்க பெருமாளே. முருகா.